இதோ ஏதோ ஒரு பொம்பளை புள்ள பார்க்குற மாதிரி பண்ணா ஓகேங்களா?
நீ என்ன புது சட்டை போட்டீங்க? என்ன விஷயம்?
சாரியா, நானும் அப்படியே நிதானமாக குண்டிக்கு அடியில் கையை வச்சு நிற்கணும்.
நாங்களா
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜெத்தாலேருந்து உங்கள் சருப்பு. அஸ்ஸலாமு அலைக்கும், ஜும்மா முபாரக் எல்லாருக்கும். சாரியா, ஜும்மா முபாரக் இல்லையா?
சும்மா பாரு கிடையாது.
ஆ மச்சான், நம்ம ஊர் மட்டன் பிரியாணி நல்லா இருக்கு மச்சான்.
ம் ஆ மச்சான் நல்லா இருக்கியா? ஆ உனக்காண்டி தான்.
சட்டையெல்லாம் பயங்கரமாக இருக்குதே, என்ன விஷயம்? எனக்காண்டி பண்ணி இதோ ஏதோ ஒரு பொம்பளை புள்ள பார்க்குற மாதிரி பண்ணா ஓகேங்களா?
நீ என்ன புது சட்டை போட்டீங்க? என்ன விஷயம்?
சாரியா, நானும்
நாங்களா பழசு. ஆ
இதெல்லாம் அப்படிதான் மச்சான், வெளியில சொல்லிக்கூடாது மச்சான்.
ஆ ஆ
இளமையா ஆகணும்னு நினைக்கிறேன், தாடி கருக்க மாட்டேங்குது, வேற ஒன்றும் இல்லை.
ஆ பேச வைக்காத மக்கள் முன்னாடி.
ஏன் தொண்டையெல்லாம் கட்டி போயிருக்கு மச்சான்.
ஆமாம் மச்சான்.
ஆ டி கொரோனா தான் அது, கொரோனா தான்.
ம்
எனக்கும் காஞ்சி போய் நேற்றுலாம் ஒரு மாதிரி. ஆனால் எனக்கு பொண்ணை மாதிரி பிடிக்கல இந்த வாட்டி.
ஆ ஆ
ம் தம்பிக்கு சாப்பாடு, மச்சான சாப்பாடு, நமக்கு மட்டன் பிரியாணி ரெண்டு, ஒரு பிரியாணி இருபது ரூபா.
ஆமாம். ஆ சரி மச்சான்.
நம்ம ஊர் மாதிரி கறி துண்டு போட்டு நீ சாப்பிட்டுட்டு நல்லா இல்லைன்னா எனக்கு காசே வேணாம் மச்சான்.
ம் சரி ஓகே.
எனக்கு நம்ம ஊர் பிரியாணி மச்சான்.
நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன். அதான் காசு கேட்க மாட்டேன்.
ஐயோ நான் சத்தியமா கேட்பேன்.
ஆ
யாராவது யார் மேலேயும் உங்க வீட்டுல சத்தியம் கேட்பேன், அப்ப நீ நம்ம பண்ண முடியாது டக்குன்னு.
ஆ ஆ ஆமாம்.
அதான் வேற ஒன்றும் இல்லை.
வேற என்ன செய்தி?
அல்ல கேப்பா இல்ல போய்
ஆ
ஜாமான் இறக்குறது. ஓகே ஓகே, எல்லாம் சரி. ராமா அவனும் அதே தான் சொல்கிறான். ஆமாம்,
அவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. பேருக்கு தான் படிச்சிருப்பாங்க.
இதில் தான் ஜாமான் ஃபுல்லாக கொண்டு வந்து பில்டிங் ஏற்றுறது மாற்றுறது இது மாதிரி ஆளுங்களோட கொண்டு வருவாங்க.
ஆ ம்
இதுக்கு கூட விசெல்லாம் எடுப்பாங்க அப்பப்போ. ஆனால் நமக்கு தான் ஹவுஸ் டிரைவராக கிடைக்குது மச்சான்.
கிடைக்கும். ஆமாம்.
என்ன மச்சான் இப்படி இருக்கும்?
வேற என்ன சரி, நல்லா இருக்கியா?
அதில் வந்துடும். நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியா?
ம் ம் இருக்க மச்சான்.
உடம்பு பார்த்துக்க, சீக்கிரம் எஜிட் அடித்து ஊருக்கு போய் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமாக இரு.
ம் ம்
இங்கேயே தனி கட்டே எவ்வளோ நாளைக்கு தான் கிடப்ப?
உண்மைதான் உண்மைதான்.
குழந்தைய போய் பாரு.
போக போகிறியா?
காசு முக்கியம் இல்லை,
ஆமாம்,
பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்கிறது தான் முக்கியம்.
கண்டிப்பாக மச்சான்.
திரும்பி பார்த்தோன்னு வச்சுக்க, காசு இருக்கும், வீடு வாசம் இருக்கும், வாழ்க்கை இருக்காது.
எல்லாமே இருக்கும், இருக்காது.
ம் பார்த்து போயிடு.
உண்மைதான் மச்சான்.
ஆனால் நான் வர நான் வர நான் வர மாட்டேன்,
நிறையா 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 வெக்கமான சூடு சொரணை.
நான் இங்கே தான் இருப்பேன். எதுவுமே இல்லைங்கிறியா?
ஆமாம்.
சரியா சரி, தம்பி ரூமுக்கு தான் வரோம்.
ம் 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 ம்
சாப்பிட்டுட்டு உள்ளே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம். சாவி எடுக்கணும், கேமராவில் காட்டக்கூடாதுயா. சாரியா.
அருமையாக இருக்கு மச்சான்.
ம் உண்மையை சொல்லணும்.
உண்மையிலே மச்சான், நம்ம ஊரில் கல்யாண சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
ம் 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 கறியை எடுத்து காட்டு, பீஸை பாரு.
பாரு,
ம்
தாளிச்சா பச்சடி,
இந்த மாதிரி இனிப்பச்சடி நம்ம ஊர்.
புளி பச்சடி நம்ம ஊர் மாதிரி.
ம் ம் ம்
சோறு டேஸ்ட்டு வேறு லெவலு. நம்ம ஊரில் கல்யாண பிரியாணி திங்கிற மாதிரியே இருக்குது.
உண்மையிலே நல்லா இருக்கும் மச்சான்.
உண்மையிலே நல்லா இருக்கு.
ம் இருபது ரூபாய்க்கு கறியும் அதில் உள்ள கறி கரெக்டாக இருக்குது.
பரவாயில்ல.
இருபது ரூபா கொடுக்கலாம், இருபத்தஞ்சு ரூபா கூட கொடுக்கலாம்.
ம் தம்பி ம் தம்பி வேலையாக போயிட்டான்.
அப்புறம் நல்லா இருக்கு.
நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்றோம்.
ம்
அவனுக்காண்டி வெயிட் பண்ணோம். வெயிட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஏன்னா மேடம் இங்கே வெயிட்டிங்கில் நிற்க வச்சுட்டான். விட்டுட்டு வர மாதிரி இருக்கணும்னு நாங்கள் உட்காந்துருந்தோம் ஒரு நேரம். உள்ளே போய் நீங்கள் சாப்பிடுங்க, அங்கே நிற்க வச்சுட்டாங்க என்ன அப்படின்ட்டு.
ம் தால்ச்சா நல்லா தால்ச்சா
ஆ ம்
ரொம்ப பிடிக்கும். எந்த கடையிலையுமே தால்ச்சா இல்லையா?
ம்
இதான் இருக்கு, சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருக்கு.
அது சரி.
தால்ச்சா கூட சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட்டு
உண்மையிலே நல்லா தான் மச்சான் இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. ஓகே,
ரொம்ப பிடிக்கும். அன்னைக்கு இது வாங்கிட்டு வந்தியா நெய்ச்சோறு தால்ச்சோறு சூப்பர்.
நெய்ச்சோறு. ம் ஓ ஒயிட் குருமா.
வெள்ளை குருமா என் மச்சானுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு.
ம் ஆமாம், நம்ம ஊர் சாப்பாடு தானே மச்சான் அது அப்படியே.
எனக்கு நம்ம அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சி, எனக்கும் நல்லா இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.
ம்
அதே மாதிரி பிரியாணியும் வேறு லெவலாக இருக்குது.
ம் நோம்புக்கு சகர் சாப்பாட்டில் ஒரு நாள் கொண்டு வந்து கொடுத்தனே அதானே?
ஆ அதான் ஆமாம், எல்லாமே நல்லா இருக்கு.
ம் சரி சரி சரி
இது அதுக்கு மேலே வேற லெவல் டேஸ்ட்.
சரி, சாப்பிட்டுட்டு பேசுவோம். சாப்பாடு தான்டா முக்கியம். சாப்பாடு இல்லாமல் வேலை பார்க்க முடியாதுன்னு சொல்ல வேண்டியதானே, எஜ்ஜி ரெடின்னு சொல்ல வேண்டியதானே. என் விசா உனக்கு கொடுப்பேன்.
நீங்க ஒரு லட்ச ரூபா கேக்குறீங்களே?
ஏன் ஒரு லட்ச ரூபா கேட்டால் கொடு. என் வீடு தங்க முட்டை போடுற வாத்துரா, அறுக்கக்கூடாது. மெதுவாக அப்படியே நிதானமாக குண்டிக்கு அடியில் கையை வச்சு நிற்கணும்.
சாப்பிட போகும்போது
அழகா முட்டை போடும் போது எடுத்து விற்றுக்கணும், அறுத்துடக்கூடாது. வயிற்றுல நிறைய முட்டை இருக்குமானே, ஒன்று ஒன்றா உருவாகி ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று ஒன்று தான் போடும்.
அடுத்துட்டா கோழி செத்து போயிடும்.
ஆ ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்தீங்கன்னா நீ மூணு லட்ச ரூபா சம்பாதிப்பா ஆ வருஷத்துக்கு.
என்ன பையன்?
அந்த இடத்துல நான் நாலு லட்ச ரூபா சம்பாதிப்பேன்.
இந்த கோயம்புத்தூர் ஸ்கேம் மாதிரிலாம் இருக்கு.
ம் ஆமாம். இப்போ நான் ஒன்று சொல்லவா? இப்போ ஈசுபை எடுத்துக்கங்க. ஈசுபை என்ன பண்ணுன்னா, ஒரு சாபுனு ஃபெரி சோப்புத்தூள் வாங்க போகிறாருன்னு வச்சுங்க, அந்த கார் கழுவுற லிக்விடு விம்பார் மக்களுக்கு தெரிகிற மாதிரி சொல்லணும்னா, இப்போ இந்த கடையில் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில் பதினஞ்சு ரியாலு, இவர் பதினஞ்சு ரியாலுக்கு வாங்க மாட்டார்.
எது சாப்பிடுங்க பை?
தலைவர் ஃபார்முக்கு போயிடுவாரா?
அங்கே போய் நடந்து அங்கே பதினாலு ரியால்னா நடந்து போய் வாங்கிட்டு வரப்பல. நான் அப்படி செய்ய மாட்டேன் மச்சான். ஆனால் அதுலேயும் காசு இருக்குது.
ஆமா
ஏன் மேடம் மூணு கிலோ சீனி அஞ்சு ரியால் போட்டிருக்குன்னு வச்சுக்க, ஏன் மூணு கிலோ வேஸ்ட்டு, டே டேட்டு முடிஞ்சிடும், ஒரு கிலோ அஞ்சு ரியாலுக்கு வாங்கிட்டு வா அப்படிங்கும்.
சரி, ஒரு கிலோ அஞ்சு ரூபாய்க்கு வாங்க. அதே மாதிரி குரூப்பு.
ஆ அப்போ நீ என்ன பண்ணுவ? டக்குன்னு அதை மூணு கிலோ வாங்கிட்டு வந்து வீட்டிலேயே பின் பண்ணி சுடுவ,
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துக்கோங்க.
ஒரு கிலோ கொடுத்து ரெண்டு கிலோ நான் எடுத்துக்குவேன்.
எடுத்துக்குவ.
ம்
இல்லை மச்சான் நீ சொல்கிறது கரெக்டு, ஆனால் ஒரு கிலோவே மூணு வாட்டி வித்துருவீல பேக் பண்ணி.
வித்துருவேன் தான்.
ஆ ஆ
நான் அதை அப்படி கூட செய்ய மாட்டேன் நான். மேடம் மூணு கிலோ பத்து ரூபாய்க்கு விற்கிது, வாங்கிட்டு வந்துடுவா.
ம் ம்
எப்படி இருக்கு? நல்லா தானே ஐடியா?
மூணு கிலோ பத்து ரியால்ன்றியா? அஞ்சு ரியாலுக்கு உள்ளதா?
ம் ஆ தேய் ஜீப் அப்படின்றவா.
நாம் இங்கேருந்து ஆ உன் வீட்டில் தான் பல கஞ்சம் இருக்க.
ஆ
வெள்ளரிக்காய் பதினெட்டு, கத்திரிக்காய் பதினெட்டு தான் வேணும். ஏன் வேலைக்காரி எடுத்து தக்காளி பத்து.
தக்காளி பத்து, வெள்ளிக்கிழமை
என்ன எண்ணி தான் சொல்லுவாங்களா?
ஆமாம்.
வெள்ளரிக்காய் பத்து, வெங்காயம் பத்து.
ஆ
கிலோ கணக்கெல்லாம் கிடையாது.
கிலோலாம் இல்லை, ஏன்னா வேலைக்காரி எடுத்து தின்றுவாங்களாம்.
அது சரி.
அப்படி இல்லை மச்சான், வேஸ்ட் ஆக்கக்கூடாது.
ஆ அந்த ஆ ஆ இது என்ன இது?
அப்படின்னு தான் வேற என்ன.
வேலைக்காரி அது என்ன பச்சை காய்கறி எடுத்து திங்க போற வேலைக்காரி?
இல்லை எனக்கு என்னமோ நீ அன்னைக்கு சொன்னது எனக்கு பத்து அதை இவங்களும் எண்ணி தான் எடுத்துட்டு வராப்புல.
அது சரி.
இல்லை அப்படி இல்லை, அதெல்லாம்
ஆ
அது என்ன கணக்கு? காலையில ரெண்டு, நைட்டு ரெண்டு, மதியம் ரெண்டு.
மச்சான் வேலைக்காரிக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறா.
வாங்கி கொடுக்குறாங்களா? ஆ
அஞ்சு கிலோ அரிமா வலிமா அரிசி வாங்கி கொடுக்குறா.
ம்
காய்கறி வாங்கி கொடுக்க சார், நூறுரூவா கொடுத்துட்றா எனக்கு, வாங்கி கொடுக்க சார்.
ஆ ஆ அது சரி. அப்போ சரி. நான் அப்போ ஏதோ அவங்க ஒரு கணக்கு இருக்கு.
அவ எப்படின்னா அவளோட இது
என்னத்தான் அல்பேக்கு வாங்கி வச்சாலும் நம்ம சோறு தான் தின்னுட்டு
ஆ
இதுதான் லிமிட்டு,
இருக்கோம்.
லிமிட்டு. ஆ ஆ இவ்வளோ தான் சாப்பிட்ணும், இவ்வளோ தான் வச்சுக்கணும்.
அளவு சாப்பாடு மாதிரி வேஸ்ட் ஆகக்கூடாது. சில அரபி வீட்டில் பார்த்துருக்கியா, நல்ல மூட்டை கணக்கில் வாங்கி வச்சுட்டு
தமிழ்நாட்டுக்காரனுக்கு சோறு தான் போகணும்.
ம் ஆமாம்.
பாதி யூஸாகவும் பாதி தூக்கி போடுவாங்க, வேஸ்ட் ஆக்குறாங்க.
ம்
அந்த விஷயத்துல அவளை பாராட்டலாம்.
நீ அல்பாய்க்கு தான் சாப்பிடுவீங்க.
ஆ சரி சரி சரி. நீங்கள் சாப்பிடுங்க ரொட்டி. அது என்ன அல்பேக்கை காட்டுங்க, புதிய டப்பாலாம். ஆனால் அல்பேக்கு அல்பேக்கு தாயா.
ஆமாம்.
ஆ இது
ம்
கடைசியா அல்பேக் வாங்கிட்டு வந்து தமிழ்நாட்டுக்காரன் எப்பவும் சோறு தான் திம்பாங்க.
லே என்ன இதுன்னு திரு திண்டிவனத்தில் உள்ளதுன்னு நினச்சியா?
அல்பேக்கு அதுக்கு சோறு
ஏய்
நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் டெல்டா மாவட்டத்தில் இது ஸ்பெஷல்ரா
டெல்டா மாவட்டம் இனிப்பு பச்சடி,
பார்க்கறதே சகிக்கலையே.
இனிப்பு பச்சடி. பார்க்கும்போது சலிக்கலையா?
இனிப்பு பச்சடி திண்டு பாரு,
ஆ
நீ நக் தொட்டு நக்கு, தொட்டு நக்கிட்டு சொல்லு.
நக்கி பாடுறா,
நக்கி வர்றா எவ்வளோ மணக்குதுன்னு. எப்படி இருக்கு? ஆக்ஷன் போடுறான் மச்சான், நடிக்கிறான், நல்லா இருக்கு அவனுக்கு இனிப்பு, அவனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நடிக்கிறான் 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 நடிக்கிறான், நல்லா தெரியுது.
ம் பச்சை தக்காளி, பச்சை தக்காளியா?
பச்சை தக்காளி மாதிரி இருக்குது. எனக்கு பச்சை தக்காளியே பிடிக்காது.
லே அது சீனி எல்லாம் போட்டு மில்க் மேடு பேரிச்சம்பழம் எல்லாம் போட தான் செய்வாங்க.
பேரிச்சம்பழம் போட்டிருக்கா, பேரிச்சம்பழம் போட்டிருக்கா.
நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க தலைவரை. ஆ அவன் மெட்ராஸ் பாசா?
அவனுக்கு சும்மா நடிக்கிறான், நீங்க சொல்லுங்க.
ஏ இங்கே அப்படி பேசுகிறவனுக்குலாம் புரியாது.
நல்லா இருக்கு தக்காளி.
ஆ தன்மையாக பேசுகிறோம்டா நாங்கள், வாங்க சாப்பிடுங்க உட்காருங்க
பாருங்க நல்லா இருக்கீங்களா?
ஆனா ஆனா இதுக்காக உங்க ஊரை பெருமையா பேச வேண்டாம்.
அப்படின்னு. ஆ நீங்கள் என்ன பேசுவீங்க மெட்ராஸில்? ஏய் கொம்மால அப்படிம்பீங்க.
எட்டு போங்க பையன் நான் ஓரமா.
ஆ எனக்கு தெரியும்டா.
எங்கிற ஓரா போயிட்டு இருக்கு சார், கட் பண்ணிடு.
இல்லை மச்சான், கரெக்டா இல்லையா? தன்மையாக பேசுறதே தஞ்சாவூர் மாவட்டக்காரன் தான் மச்சான்.
இல்ல இல்ல எல்லாத்தையும் சொல்ல முடியாது, அங்கேயும் தன்மையா பேசுறவங்க
ம் ம்
ஐய் நீங்க போய் இறங்க போறது சென்னையில தான்,
இருக்கதான் செய்யறாங்க.
ஆ எப்பா எப்பா ஒன்றும் இல்லை மச்சான், வேலூரில் ஆம்பூர்லேருந்து பஸ் ஏறி வேலூருக்கு போகிறேன்
பார்த்து பேசுங்க.
சரி
யோ நீங்க போய் ஃபிளைட் இறங்க போறது சென்னையில தான், பார்த்து பேசுங்க.
நான். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
யோ திருச்சியில இருக்கிறேன், வேலையை பாடுறா.
ஆ திருச்சியில் இறங்கிறோம்டா, காசு போட ஒன்றும் இல்லை மச்சான்.
ஆ ஆ ஆ
ஆம்பூர்லேருந்து பஸ் ஏறி வேலூர் பஸ் ஸ்டாண்டுக்கு இறங்கணும் மச்சான்.
சரி சரி சரி.
எட்டு பத்துக்கு பஸ்ஸு. இவர் கொஞ்சம் லேட்டாக போகிறாருன்னு அந்த வண்டியில், அண்ணா
நான் பயப்படா
தெரியலையே.
இன்னும் எவ்வளோ நேரம் நான் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் தம்பி, நீங்கள் பேசுகிறதே சூப்பராக இருக்குது தம்பி, இன்னொரு வாட்டி கேளுங்களேன்
நானா சோறு
ஆ
அதே மாதிரி
சாப்பிட்றேன், நீங்க
ஆ
அண்ணா இன்னொரு வாட்டி
சோறை சாப்பிடுறீங்க.
ஆ
கேளுங்களேன் ப்ளீஸ்ண்ணே
நீங்க சோறை
ஆ ஆ
அப்படிங்கிறாப்புல.
போட்டுருக்கீங்கிறேன், நான் சோறு சாப்பிட்டேன்.
அப்போ அண்ணா பஸ்ஸு எத்தனை மணிக்கு நாங்கள் போய் சொல்லுவோம்? ஐயோ எந்த ஊர் தம்பி?
சோறு சாப்பிட்ற ஐடியா உங்களுக்கு
உமால கோத்தாமானோ தம்பி, இங்கே நீங்கள் பேசுகிறதே அழகா இருக்குங்கிறான்.
இல்லை கொஞ்சமா சாப்பிட்டு சோறு சாப்பிட்டேன்.
இல்ல மச்சான், நம்ம தான் மச்சான் எல்லாமே.
ம் ம்
சரியா?
அடிங்க,
பெருமைக்காக சொல்லல, நம்ம தான்.
ம் பெருமைக்காண்டி இல்லை, உண்மை.
இதுதான் போல
நான் இல்லைன்னு நினைச்சேன், அப்படி இல்லை
படம்
ம் ம்
சாப்பிட்டீங்க.
தெரியாது பை, நானும் இப்பதான்
எடுக்கிறாங்களா, எந்த தமிழ்ல பேசுறாங்க?
நம்ம தமிழ் தான்.
தஞ்சாவூர் தமிழ் தான்.
ம் தஞ்சாவூர் தமிழ் தான், தஞ்சாவூர் தமிழ் தான் மச்சான்.
நியூஸ் வாசிக்கிறாங்களா, எந்த தமிழ்? அப்புறம்
திருநெல்வேலியோ இது சென்னை ஆ அப்படி வந்துட முடியுமா?
இல்ல சொல்லல அல்ல போல அப்படின்னு சொல்றோமல.
ம் ஆ அதே தான் மச்சான், கரெக்டாக சொன்ன மச்சான்.
போதும் பை, நான்
ஏய் மூடிக்கிட்டு தின்னு, எங்கள் ஊர் தமிழ் தான் ஃபேமஸ்ஸு மச்சான்.
சரி ஓகே ரைட்டு.
இன்னைக்கு ஏறே பெரிய ஏழ்ரை இருக்கு கமாண்டில்.
ஐயோ சரிவே, கமெண்ட்ல விட்டு கிழிக்க போறாங்க. ஐயோ நான் இல்லைங்க, என்ன விட்டுருங்க,
எதா இருந்தாலும் இது
எங்க ஓனர்கிட்ட கேளுங்க,
ஆமா.
பாஸா
எங்க பாஸ் தான் கேட்கணும்.
சரி வா மச்சான், நாம ஏன் வண்டி சும்மா உட்காந்துருக்க அல்ப கேடு.
ஏன் இந்த வேணையா
லேட்டா ஆகும்ல.
அது சரி.
சாப்பிடுங்க ஜி, சாப்பிடுங்க.
ஏ சாப்பிட சாப்பிட எனக்கு வேணாம்ப்பா, நாங்கள் ஃபுல்லாக ஏற்றிட்டோம், ஃபுல்லாக ஏற்றிட்டோம்.
அடிங்க அடிங்க. பாய் அல்பைக்ல எங்க ஊரு தால்ச்சாவை தொட்டு சாப்பிட்டு பாருங்க,
ம் ம்
என்ன அவன் ஒரு தால்ச்சாவா?
தரமா இருக்கும்.
உங்கள் ஊரில் எதிரா தால்ச்சா பருப்பு குழம்புன்னு சொல்லு.
என்ன தால்ச்சா தால்ச்சா கண்டுபிடிச்சதே நாங்க தான்டா.
ம் தால்ச்சானாலே நாங்கள் தான். ம் தால்ச்சாவில் என்ன போடணும்னு தெரியுமா?
நீங்க பாய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நான் சாப்பிட்டோம்.
ஃப்ரெஷ்ஷாக அந்த கொழுப்பு இருக்குல்ல, ஆட்டு கொழுப்பு, அப்படியே போட்டு தாளித்து காய்கறி பருப்பெல்லாம் ஊற்றி கருவேப்பிலையெல்லாம் போட்டு புளியை கரைச்சி ஊற்றி.
ஆமா, ஆ ஆட்டு கொழுப்பெல்லாம் கலந்து கலந்து பழக்கமே இல்லை.
ம் தொப்பசா இருக்குல்ல, தொப்பசா.
கேமல் தான், கேமல் தான்,
ஒன்லி கறியே கலந்துரும்.
ம் கேமலா கேமல் நாள் இப்போ வராதுடா, அது ரொம்ப நாள் இருக்கு.
கேமல் தான். ஆமா. ஆ அது கேமத்து.
அது சரி மச்சான், ரொம்ப ஓவரா பேசுகிறேன். நீ என்ன வேணாம் வேணான்ட்டு டக்குன்னு கை வச்சுட்ட.
உருளைக்கிழங்கு மட்டும் தின்னாங்க.
வாய் மட்டும் தானே வேணாம்னு சொல்லுது, மனசு சொல்லாதுல்ல.
ம் சரி சரி சாப்பிடுங்க.
இல்ல இல்ல, ஆமா ஆமா
ஓகே ஓகே. எதா இருந்தாலும் தமிழை தரவரவாக பேசியிருந்தாலும்
மண்ணை திருத்திக் கொள்ளவும் மன்னிச்சுங்க, நாங்க திருத்திக்கிறோம், நீங்க மன்னிச்சுங்க.
வண்டி இல்லை இல்லை, இது எல்லாமே ஒரு காமெடிக்காக பேசியது.
காமெடிக்காக சீரியஸா எடுத்துக்கோங்க.
ஆமா, எல்லாமே சொல்லிட்டு சொல்லிட்டு காமெடின்றீங்களா?
ம் சரி சரி, சாரியா மன்னிப்பு கேட்குற மாதிரி ஆக்கி விட்டாங்களா மச்சான் நம்மளா. சரி ஓகே ரைட்டு. நண்பா, நாலு மணிக்கு சாப்பிட்டு விட்டுட்டு அங்கேருந்து வந்தேன். வந்துட்டு நம்ம நம்ம பொண்ணு கடைசி பொண்ணை கொண்டு வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் விட்டேன். இப்போ அழைக்கிறதுக்கு போகிறேன். அந்த பில்டிங்கும் நம்ம பில்டிங்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், ஹோட்டல் மாதிரியே செட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பில்டிங்கை. அழகாக டிவி எல்லாம் வச்சாங்க பாருங்கள். டிவி ஓடுது, சோபா எல்லாம் உட்காந்து பார்க்குற மாதிரி இது பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க. ரெண்டு லிஃப்ட்டு ஃபுல்லாக கேமரா கண்காணிக்கிறதுக்கு. லிஃப்ட்டுக்குள்ளேயும் கேமரா, எங்கேயும் ஏசிலாம் போட்டு வச்சுருக்காங்க. இது வாடகைக்கு வச்சுருக்காங்களா விற்றுருக்காங்களா, இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு தெரியல. நம்ம ஏரியாவில் ஒரே ஒரு லிஃப்ட்டு தான், ஒரு லிஃப்ட்டு தான். இங்கே ரெண்டு லிஃப்ட்லேயும் கேமரா இருக்குது. சூப்பராக நல்லா செட் பண்ணி கொடுத்துருக்காங்க சூப்பராக. இப்போ பொண்ணை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகணும். நாலு மணிக்கு வந்து விட்டேன். இன்றைக்கி என்னன்னு தெரியல, பத்து மணிக்கெலாம் கூப்பிடுவோம். இப்போ ஒம்பது எட்டே முக்கால் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் டைம். இப்போவுமே கூப்பிட்டாங்க, போய் அழைச்சிட்டு போய் வீட்டில் விடலாம். சிட்டிக்கு போகலான்னு நினச்சேன். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ஊருக்கு போகிறாரு, purchasing பண்ணிகிட்டு இருந்தார். ஜாமா வா போயிட்டு வருவோண்டாரு. மேடத்தில் பர்மிஷன் கேட்டேன். பொண்ணை அழைச்சிட்டு போ விட்டுட்டு வேணா போனாங்க. அவங்களுக்கு டைம் இல்லை, லேட் ஆகிடும், நாங்கள் போகிறோன்னு போயிட்டாங்க. ஓகேன்ட்டு இருக்கேன். பொண்ணை அழைச்சிட்டு வந்துடுறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் ஓகேங்களா. அடுத்தது எங்கே டியூட்டி என்னன்னு பார்த்துட்டு கண்டினியூ பண்ணுறேன். இப்போ தான் குழந்தைய வீட்டில் விட்டேன். ரொம்ப தூரமாக கொண்டு வந்து கடற்கரையில் விட சொல்லிட்டாங்க மேடம். நம்ம வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் இந்த கடற்கரை, ஹல் ஹம்ராமாங்க. சரியான பீச் ரோடு, ஃபுல் டிராஃபிக்கு. இப்போ ஆப்போசிட்டுக்கு வந்துட்டேன். மேடத்தை இங்கே இறக்கி விட்டு இந்த இடத்துல எல்லாம் இங்கே உள்ளே போகிறாங்க. தண்ணி அது ஒரு மிஷினு அப்படியே அந்த கடல் தண்ணியை அடியாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். நல்லா தெரியுது உங்களுக்கு, வெள்ளையாக பறக்கிற மாதிரி. அதுதான் நம்ம இப்போ இப்படியே அவுட்ரு ஆகலான் இருக்கேன். இது ஃபுல்லாகவே கடலுக்கு போ கடல் பீச்சுக்குள்ள ரோடு. நம்ம அப்படியே ரைட் எடுத்துட்டோம்னு நினச்சிங்க, அந்த இடத்துல நம்ம மெயின் ரோட்டுக்கு போய் அப்படியே வெள்ளை ஆயிடலாம். ஃபுல்லாக போலீஸ் அது நல்ல வேலை போ செல்ல வேறு வச்சுட்டு வரேன். ஓகே, ஃபுல்லாக மேடம் மேடம் ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் வராங்க. இதில் பள்ளி இந்த இடத்துக்கிட்ட தான் இறக்கி விட்டேன் மேடம், பள்ளிக்கிட்ட தான் இறக்கி விட்டேன்னு நினைக்கிறேன். ஆ கரெக்டாக இந்த பெட்ரோல் பங்க் ஆப்போசிட் கரெக்டு. இங்கே தான் லொக்கேஷன் முடிஞ்சிச்சு. அவங்க அனுப்பி விட்டது எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்கே இறக்கி விட்டு நான் யூட்டன் போட்டு வரேன் நண்பா. அந்த தண்ணி நல்லா ஹைட்டாக அடிக்கும். இன்னும் உள்ளே போய் பார்த்தோம்னா அது ஃபுல்லாக சுற்றி ஃபுல் சரௌண்டிங்கில் தெரியும் இந்த இது விஷயமே. அல்ல அம்பரா ஏரியா. ஓகே, பஸ்கின் ரோப்பின்னு ஐஸ்கிரீமு எல்லா கடைகள், சாப்பாடு கடை. அந்த பீச்லேயும் அவங்க எட்டி போகாத அளவுக்கு வந்து வாங்குற மாதிரி எல்லா விஷயமும் பக்காவாக செஞ்சு வச்சிருக்காங்க. இங்கே நம்ம ஊரில் மண்ணுலேருந்து நடந்து ஒன்றரை கிலோமீட்டருக்கு வெளியில் வந்து தான் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இங்கே அப்படியே அழகா இருக்கு. ஆனால் இங்கே மண் இல்லை, நம்ம ஊர் மாதிரி அந்த மணலில் விளாட்றது அந்த ஒரு குடுப்பனை இல்லை. கட்டி தண்ணியை தூரத்துலேருந்து பார்க்குற மாதிரி தான் வச்சுருக்காங்க. கம்பியில் நின்று கீழெல்லாம் இறங்க முடியாது. ஒரு சில இடத்துல ஒண்டி கொஞ்சமாக வச்சுருப்பாங்க, அங்கே தான். இங்கே கிடையாது நண்பா. ஓகே, முடிச்சுக்கிறேன். சாப்பிட்றோம் இல்லை தூங்குறோம். இப்போ நைட்டுக்கா மதியானம் பிரியாணி, இப்போ கடாய் சிக்கனு.
இதுதான்
மட்டன் கடாய் தான் பார்க்க வந்தோம், மட்டன் கடாய் இல்லை.
அதனால தான் வாங்க போய் வாங்க போய்.
ஆ இல்லைடா, அவர் சலீம் பாய் வேணும் பசிக்குதுன்பா, அவரு தானே கேட்பாரு, அதனால தானே வெயிட்டிங்க. இல்லைன்னா இது வெயிட்டிங் வந்துருக்குமா. சாப்பிட்றா, நீ சாப்பிட்டு நான் அழகு பார்க்கணும்னு நினைக்கிறேன்டா இந்த சருபு.
அழகு பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம் சூடாக இருக்கா? நீ கூட அழுவுறே நினைச்சிட்டேன் என்ன சாப்பிட சொல்கிறீங்கன்னு சொல்லி.
எனக்கு ஒரு டீ சொல்லு சார்.
டீயா? முதல்ல நீ பூனையை பிடிச்ச கையை கழுவிட்டு வந்து சாப்பிடு. இதில் நிறையா இருக்குது, சாப்பிடு. இல்லை நீ கொஞ்சம் ஒரு ரொட்டி சாப்பிடு மச்சான், ஜுரம் அடிக்குது, எனக்கும் ஜுரம் தான் அடிக்குது.
சாப்பாடுலாம் நடக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
போ கையை கழுவிட்டு வா. பூனையை பிடிச்ச கையை கழுவிட்டு வா.
டீ போதியா? டீ சொல்லியா?
நீ மச்சான் நீ கையை கழுவிட்டு வா, கொஞ்சம் சாப்பிடு மச்சான். நீ சாப்பிடாம
एक दूध पत्ती देना भाई, दूध पत्ती
என்னது பூ தூத்பதியா? என் காதில் வேற மாதிரி விழுந்துச்சு மச்சான். நீ
एक दूध पत्ती कटिंग.
ஆ ஓகே ஓகே. நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் சாப்பிட்டுட்டாங்க. வந்த வேலை வந்துருச்சு நண்பா. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுத்துகிட்டு அடுத்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரலாம் பார்த்தேன். சீக்கிரமா சீக்கிரம் வந்தாங்களா வீட்டுக்கு வந்து இந்த ஜாமானை ஏற்றுறதுக்கு. அதனால் வந்துட்டேன் ரூமுக்கு. முடிஞ்சிச்சு டியூட்டி. இதுக்கப்புறம் அப்படியே படுக்க வேண்டியது தான். ஒரே கன கனன்னு இருக்குது, ஒரு மாதிரி ஜுரம் வர மாதிரி. மாத்திரையை ஒன்று போட்டேன். அது என்னது, பங்காளிகிட்ட தான் அந்த மாத்திரை வாங்கினேன். தொண்டையெல்லாம் அரிக்குதுடா, காதெல்லாம் அரிக்குது, சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, தும்மல் அதிகமாக இருக்குன்னு தந்தான். ஓகே போட்டாச்சு. ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு படுக்க வேண்டியதான் தலைவா. இருபத்தி மூணு ரூபாய்க்கு சாப்பாடு நான் ஈசுபு ஷாஜகான் சாப்பிட்டது. சலீம் பாய் டியூட்டிக்கு போனவர் வரவே இல்லை. ரொம்ப நேரம் அவருக்காண்டி வெயிட்டிங்கில் நின்று பார்த்தா வரல. இருபத்தி மூணு ரியால் வந்துச்சு. சாப்பிட்டுட்டு வந்து இறக்கி விட்டு நேராக வந்துட்டேன் நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை எல்லாம் வேறு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.